அதிகிறதுல்லாவுடைய பிரதானமான உபதேசங்களில் கட்டுப்பட்டது லுஹா தொழுகையை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் பல்வேறு விதமான பறக்கத்துகள் இதில் இருக்கிறது அதில் தபு குறை ராகு அவர்கள் அறிவிப்பார்கள் புகாரியிலே பதிவாக இருக்கும் ரசூருல்லா எனக்கு பிரத்யேகமாக சொன்னார்கள் வசியச் செய்தார்கள் உபதேசம் செய்தார்கள் மூணு விஷயத்தை கொண்டு அந்த மூணிலே முக்கியமானது லுஹா லுஹா தொலகையை நீங்கள் கைவிட்டு விடாமல் கடைபிடியுங்கள் என்று எனக்கு சொல்லித்தந்தார்கள் நாம் கேட்டு கிடைத்த அருள் என்பது இருக்கலாம் வாழ்க்கையிலே கேட்காமலேயே பல அருளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் பல்வேறு நியமித்துக்களை தந்திருக்கிறான் அதிலே முக்கியமானது பிரதானமானது நாம் எல்லாம் என்று இறைவனை ஒருவன் என்று ஏற்றிருக்கிறோம் இறை தூதர் முகமது நபி சல்லல்லாஹு அலைவசல்லம் அன்னவருடைய தூதுத்துவத்தை ஏற்ற ஒரு ஈமானுடைய ஈமானை பெற்ற இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே இது ஆகப்பெரிய கிருபை ஆகப்பெரிய நிலமத் அருள் பொதுவாகவே நன்றி செய்கிற பொழுது மென்மேலும் உங்களுக்கு நாம் கொடுத்த அருளை அதிகரித்து தருவோம் என்றெல்லாம் சொல்கிறான் நமக்கு கிடைக்கப்பட்ட ஈமானினுடைய அந்த அருளுக்கு சதாவும் ஒவ்வொரு நாளும் நாம் அவனுக்கு நன்றி உபகாரத்தோடு இருக்கிற பொழுது ஈமானோடு மரணிக்கின்ற பாக்கியத்தையும் அல்லா தருவான் நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய சந்ததிகள் நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய உறவுக்காரர்கள் நம்முடைய பின்னால் வரக்கூடிய தலைமுறைகளுக்கெல்லாம் ஈமான் நசீபை அல்லா தருவான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் திருக்குறானின் எல்லாம் சொல்லுவான் தானே இன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட அருளுக்கு நன்றி உணர்வோடு வாழ்வீர்களே ஆனால் உங்களுக்கு கொடுத்த அருளிலே இன்னும் அதிகரித்து தருவோம் கஃபர்த்தும் நீங்கள் நன்றியை மறப்பீர்களே ஆனால் நன்றியை நீங்கள் நன்றியை விட்டு அப்பாற்பட்டு வாழ்வீர்களே ஆனால் உங்களுக்கு இன்ன அதாபி ல ஷதீத் என்னுடைய வேதனை மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்று ரபுல்லா ஆலமின் அல்லா சொல்லித் தருகிறான் அன்பிற்குரியவர்களே இந்த நூலிலே நாம் ஜுல்ஃபிகார் நக்ஷபந்தி தாமத் பர்காந்துகும் அவர்கள் தொகுத்த பத்து விதமான ஆலோசனைகள் என்ற நூலின் மொழியாக்கத்திலே இருந்து சில விஷயங்களை தான் நாம் பார்த்து வருகிறோம் அந்த நூலிலே அதாவது ஜுல்ஃபிஹார் நக்ஷபந்தி ரஹ்மகுல்லா அவர்கள் கத்தாமத் பரகாத்துகம் அவர்கள் சொல்கிறார்கள் நன்றி உணர்வோடு வாழக்கூடிய மனிதராக நாம் இருப்பதற்கு நாயகத்திடத்திலிருந்து சில பாடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி செல்லம் கற்றுத்தந்த ஒரு பிரதானமான பிரார்த்தனை தான் ரதி பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹமதின் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம நபீயம் வரசூலா ரதித்து பில்லாஹி ரப்பா அல்லாஹுவை நான் ரப்பென்று எஜமானன் என்று பொருந்தி கொண்டேன் ஒபில் இஸ்லாமி தீனா எங்களுடைய மார்க்கமாக இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் ஒபி முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹ் வல்லம நபி யும் வரசூலா முகமது நபி அலைவு செல்ல மன்னர்களை நபியாகவும் ரசூலாகவும் நான் சம்மதித்தேன் அவர்களை நான் பொருந்தி கொண்டேன் என்று பொருள்பட இருக்கக்கூடிய இந்த துவாவை எவர் ஓதி வருகிறாரோ அவர் நன்றி செலுத்தியவராக ஆகுவார் என்பதை அசரத் சுல்ஃபிகார் தாமத் பர்காத்தும் அவர்கள் இந்த நூலிலே நமக்கு தருகிறார்கள் அன்பிற்குரியவர்களே நன்றி உணர்வோடு இருப்பதற்கு இன்னொரு வழியையும் நமக்கு இந்த நூலிலே அவர்கள் தருகிறார்கள் நம்முடைய வாழ்நாள் வயது இருக்கலாம் முப்பது இருக்கலாம் நாற்பது இருக்கலாம் அறுபது கூட இருக்கலாம் ஏன் முதிர்ச்சி அடைந்து எழுபது எண்பதுகளில் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் நாம் வாழும் காலம் வரை நம்முடைய இருப்பு இந்த நிமிடத்தில் இப்பொழுது இருக்கிறோமே இந்த நொடி பொழுது இதுவரை நமக்கு கிடைக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் அல்லாவின் அருளை கொண்டே கிடைக்கப்பட்டது எனக்கு கிடைத்த செல்வம் எனக்கு கிடைத்த அந்தஸ்து எனக்கு கிடைத்த கல்வி எனக்கு கிடைத்த பொருளாதாரம் எனக்கு கிடைத்த சமூக அந்தஸ்து எனக்கு கிடைத்த சிறப்பு என்று என்னுடைய வாழ்வியலோடு தொடர்புடைய அத்துணை விஷயங்களும் யார் மூலம் கிடைத்தது அல்லாஹுவின் மூலம்தான் கிடைத்தது இனிவரும் காலங்களில் என்னுடைய வாழ்க்கையின் பிற்பகுதி நான் முப்பது வருட காலம் நான் வாழ்ந்து இப்பொழுது முப்பத்தி வயதில் இருக்கிறேன் அல்லது நாற்பது வயதில் இருக்கிறேன் அல்லது அறுபது வயதில் இருக்கிறேன் இனி என் ஹயாத் முடியும் வரை என்னுடைய வாழ்க்கையின் கடைசி வரை கிடைக்கக்கூடிய விஷயமும் தான் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒருவர் அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பாரேயானால் நிச்சயமாக அவரும் நன்றி உணர்வு மிக்கவர் என்பதை பெருமக்கள் குறிப்பாக அசரத் தாமத் பர்காஹும் பரக்காத்துகும் சுல்ஃபிகா ரஹிமோஹோ தாமத் பரக்காத்துகும் அவர்கள் சொல்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே என்னுடைய திறமையாலோ என்னுடைய கல்வி அறிவினாலோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பினாலோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தினாலோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய பலத்தினாலோ எதுவும் கிடைக்கவில்லை எல்லாம் அல்லாவின் அருள் என்ற எண்ணி எண்ணத்தோடு ஒருவர் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வாரையானால் அவரும் நன்றிக்குரியவர் நன்றி செலுத்தியவராக இருப்பார் என்பதை ஹசரத் சுல்ஃபிகா தாமத் பரத் கார்காத்துக்கும் அவர்கள் சொல்லித்தருகிறார்கள் அன்பிற்குரியவர்களே எனவே நன்றி உணர்வோடு வாழ வேண்டும் அது நம்முடைய கடைசி நிமிடத்திலே களிமாவின் பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும் அசரத் ரசூலுல்லாய் சல்லா அலை சல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் பதிவு தானே நாம் எல்லாம் பலதரவை கேட்டிருப்போம் தானே முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது ரசூலுல்லாய் சல்லாஹம் சொல்வார்கள் அபூதருள் அபு அபூதருள் ஹிஃபாரி ரதி அல்லாஹு அனுகுவர்களுடைய அறிவிப்பு குல் யுஸ்பிஹு அலா குல்லி சுலாமா மின் அஹதிக்கும் சதக்கா உங்களிலே ஒவ்வொருவரும் தினசரி காலை உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்கு ஜாயிண்ட்கள் இருக்கிறது தானே உடலிலே ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய உடலிலும் ஜாயிண்ட்கள் இருக்கிறது நீங்கள் விரலை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த விரலிலே மூன்று விதமான ஜாயிண்ட்கள் இருக்கிறது ஒன்று இரண்டு மூன்று அதே போன்று உடலிலே எத்தனையோ ஜாயிண்டுகள் இருக்கிறது அதற்கு ரசூல் உள்ளார்கள் முன்னூற்றி அறுபது ஜாயிண்ட்கள் இருக்கிறது முன்னூற்றி அறுபது மூட்டு இணைப்புகள் இருக்கிறது இந்த ஒவ்வொரு இணைப்புக்கும் ஒவ்வொரு சதக்கா தர வேண்டும் என்றார்கள் ரசோல் அல்லாய்லாஸ்லாம் ஏனென்றால் காலையில் நீங்கள் எழுகிற பொழுது ஆரோக்கியமாக எழுகிறீர்கள் அதாவது அல்லாமா குர்துபி ராமகுல்லா அந்த ஹதீசுக்கு விளக்கம் எழுகிற பொழுது இப்படி எழுதுவார்கள் எந்த மனிதனுடைய ஜாயிண்டுகள் செயல்படாமல் ஸ்தம்பித்து விட்டதோ அவனுடைய வாழ்க்கையும் உடமாகி போகும் நினைத்து பாருங்கள் நம்முடைய கைக்கு கையிலே ஐந்து விரல் இருக்கிறது நாம் நினைத்த மாதிரி நாம் மடக்கிக் கொள்கிறோம் விரித்து கொள்கிறோம் நினைத்ததை பிடித்து தூக்குகிறோம் தேவை உள்ளே உள்ளதை நாம் தட்டுகிறோம் அதே போன்று எடுக்குகிறோம் வை எடுக்கிறோம் வைக்கிறோம் இப்படி பல விஷயங்களை செய்கிறோம் அப்படி இருக்குதானே ஆனால் இந்த ஜாயிண்ட்டுகள் எல்லாம் செயல்படாமல் போனது என்று வைத்துக்கொள்ளுங்கள் அப்படியே முடமாகி போய்விடும் எதுவுமே செய்ய முடியாது பிடிப்பது பிடிப்பதற்கு சிரமமாகி போய்விடும் எழுதுவதற்கு சிரமமாகி போய்விடும் வாசிப்பதற்கு கஷ்டமாகி போய்விடும் எல்லாம் முடம்தான் அதற்கு அல்லாமல் குறுதிதான் இது பெரிய நேமத் இது அல்லா கொடுத்த பெரும் நேமத் ஒவ்வொரு நாளும் காலை எடுகிற பொழுது நம்முடைய ஜாயின் எல்லாம் செயலோடு இருக்கிறது என்றால் அது பெரும் நேமது எனவேதான் ரசூல் உள்ளா இல்லாஹல்லம் ஒவ்வொரு நாள் காலையும் நீங்கள் முன்னூத்தி அறுபது தர்மம் செய்யுங்கள் காரணம் உடலிலே முன்னூத்தி அறுபது மூட்டுகள் இருக்கிறது என்று சொன்னார்கள் சஹாபாக்கள்லாம் எல்லாம் கேட்டாங்க ஏழை சஹாபாக்கள் எங்களால் எப்படி முடியும் முன்னூத்தி அறுபது தர்மம் செய்ய முடியும் என்றால் எங்களால் எப்படி வாய்ப்பு இருக்கிறது நாங்கள் ஏழைகளாச்சே அப்போ ரசூல்லா சொன்னாங்க அதுக்கு ஃபகுல்லு தஸ்பீஹத்தின் சொதக்கா சுபஹானல்லா என்று தஸ்பீ சொல்லுங்கள் அது ஒரு சதக்கா ஓ குல்லு தஹ்மீரத்தின் சதக்கா அலமது என்று சொல்லுங்கள் அதுவும் ஒரு சதக்கா ஓ குல்லு தஹலீலத்தின் சதக்கா லா இலாஹில் என்று சொல்லுங்கள் அதுவும் ஒரு சதக்கா குல்லு தக்பீரத்தின் சதக்கா அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள் அதுவும் ஒரு சதக்கா ஓ அமரும் பில் மாரு சதக்கா நல்லதை பிறருக்கு சொல்லிக் கொடுங்கள் அதுவும் சதக்கா வ நகியன் ஆணியின் முன்கரி சதக்கா தீமையிலிருந்து ஒரு மனிதரை தடுத்து நிப்பாட்டுங்கள் அதுவும் சதக்காதான் சொல்லிட்டு சொன்னாங்க செல்லா சொல்லும் வ யூ ஜுசி மின்தாளிக்க குள்ளஹூ ரக்க அதாணி எர்கஹுமா மின் அ துஹா இது எல்லாத்துக்கும் போதுமான ஒன்றை சொல்லட்டுமா இரண்டு ரக்காயத் லுஹாவினுடைய தொழுகை தொழுங்கள் நான் மேலே வசித்து காட்டிய அத்துணை நன்மையும் அதில் பொதிந்திருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் சொல்லா அலிசல்ல இங்கே ரெண்டு விஷயத்தை அந்த இருந்து விளங்கணும் ஒன்று ஒவ்வொரு நாளும் தனக்கு கிடைக்கப்பட்ட அருளுக்கு ஒரு மனிதர் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதை ரசூல்லா அந்த அதீசை சொல்கிறாங்க நன்றி செய்வதற்குரிய வழி என்ன என்பதை சஹாபாக்கள் கேட்ட பொழுது எளிமையான வழியை நன்றி செய்வதற்குரிய வழியை அழகாக பெருமானா சொல்லித் தருகிறார்கள் தக் தஸ்பீ செய்யுங்கள் தஹ்மீது செய்யுங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள் லாயிலா அல்லா சொல்லுங்கள் எதுவும் இல்லையா இது எல்லாத்தினுடைய நன்மையையும் நான் பின்னால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு பெற்றுத்தந்துவிடும் அதுதான் லுஹாவினுடைய இரண்டு ரக்காய் தொழுகை என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி சொல்லம் சொன்னார்கள் ஐஷா ரதி அல்லாஹுத்லான் அவர்கள் அறிவிப்பார்கள் ஹதீஸிலே பதிவாக இருக்கிறது முஸ்லீமிலே வந்திருக்கிறது கான் ரசூலுல்லா சல்லா அலிம் சல்லி சொலாத் லுஹா அர்பன் நபிகள் நாயகம் தொடர்ச்சியாக நான்கு ரக்காயத்து லுஹாவினுடைய தொழுகையை எப்பொழுதுமே வருவார்கள் என்று அதெல்லாம் அன்னை ஐஷாதி அல்லாஹுத்லான் அவர்கள் சொல்கிறார்கள் நாடினால் பெருமாநாள் ஜீது மாஷா அல்லாஹ் அல்லா நாடினால் அவர்கள் அதைவிடவும் கொஞ்சம் அவர்களிடம் கொள்வார்கள் அதீஸ் வந்திருக்கிறது ரசூருல்லாமனுடைய பிரதானமான உபதேசங்களில் கட்டுப்பட்டது லுஹா தொழுகையை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் பல்வேறு விதமான பரக்கத்துகள் இதில் இருக்கிறது அதற்கு தபு ஹொரேரா ரதியாக அவர்கள் அறிவிப்பார்கள் புகாரியிலே பதிவாக இருக்கும் ரசூருல்லா எனக்கு பிரத்யேகமாக சொன்னார்கள் வசியச் செய்தார்கள் உபதேசம் செய்தார்கள் மூணு விஷயத்தை கொண்டு அந்த மூணிலே முக்கியமானது நீங்கள் கைவிட்டு விடாமல் கடைபிடிங்கள் என்று எனக்கு சொல்லித் தந்தார்கள் ஹதீஸில் வந்திருக்கிறது நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் அதில் தபூதர் ரதி அல்லாஹானு அதில் தபூதர் அபு தர்தார் அவர்களும் அறிவிப்பார்கள் முஸ்ரது அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது அல்லாஹ் சொல்வதாக ரசூல்லா சொன்னார்கள் ஆதம் மகனே மின் இர்காரி எனக்காக வேண்டி பகலினுடைய ஆரம்ப பகுதியிலே நான் கரக்காய் தொழுதுவா அக்ஃபிக ஆஹிரஹு நீ அப்படி தொழுவ தொழுது வருவதை வளமையாக்கி கொண்டால் இந்த லுஹாவினுடைய தொழுகையை கடைபிடிப்பதை நீ க வளமையாக்கி கொண்டால் அன்றைய நாள் முழுக்க உனக்கு உன் தேவைக்கு நானே போதுமானவன் அல்லாஹ் சொல்கிறான் உனக்கு என்னென்ன விஷயமெல்லாம் இருக்கிறதோ அத்துணைக்கும் நான் பொறுப்பு நான் உனக்கு பொறுப்பாளியாக வந்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் ஒரு ஹஜ்ஜி ஒரு பரிபூர்ணமான உம்ரா அதனுடைய நன்மையை பெற வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா தினசரி துகா தொழுது வாருங்கள் என்று பெருமானா சொன்ன ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது அதற்கு அணசம் மாளிக்கிறது எல்லாகும் அவர்களுடைய அறிவிப்பாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பறக்கத்தை எதிலிருந்து பெற்றுக்கொண்டோம் லுஹா தொழுகையின் மூலமாக பெற்றுக்கொண்டோம் இன்று பறக்கத்தில்லை மிகப்பெரிய பஞ்ச நிலை ஏற்பட்டிருக்கிறது மாத வருமானம் போதா குறையாக இருக்கிறது பத்தா குறையாக இருக்கிறது எங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது ரஹமத்தும் வரக்கத்தும் வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள் நிறைய நம்மிலே உண்டு அவர்களுக்கெல்லாம் நபிகள் சொல்லக்கூடிய பாடம் துஹா துருகையை கையில் அன்பர்களே துஹாவிலே இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிற துஹா துருகையிலே ரசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் ஊடாக ரெண்டு செய்தியை சொல்லிவிட்டார்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருளை நீங்கள் மறந்து விடாதீர்கள் அவனுக்கு நன்றி செய்து கொண்டே இருங்கள் அந்த நன்றி செய்வதற்குரிய வழியை சொல்லுகிற பொழுது லுஹாவை நீங்கள் தொழுகுங்கள் அதன் மூலமாக நன்றி செய்த நடிகாராகவும் நீங்கள் ஆக முடியும் உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு பொறுப்பாளியாக மாறுகிற உயர்ந்த அந்தஸ்திற்கு உயர முடியும் என்பதையும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் இந்த அதீசின் வழியாக நமக்கு சொல்லித்தருகிறார்கள் அன்பர்களே எனவே நன்றி உள்ள அடியாராக நாம் இருக்கிற பொழுது நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் வழங்கியதை இன்னும் அதிகப்படுத்துவான் என்பது ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் முக்கியமாக நம்முடைய கடைசி சமயத்திலே கலிமாவின் பாக்கியம் கிடைக்கும் ஒரு கல்லில் இரண்டு மாங்கா என்று இதை தான் சொல்வார்களோ ரஹ்மான் பின்பற்றி நடக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக அடுத்த